நான்காண்டு ஆட்சியில் 30க்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள். நேற்று திரிபுவனம் பகுதியில் அஜித்குமார் என்ற கோவில் காவலாளி ஒரு திருட்டு வழக்கிற்காக விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு காவலர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற செய்தி மிகுந்த வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் தருகிறது. ஒருவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வருது. அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட வந்த 3 பெண்கள் வந்து எங்களோட 10 பவுன் நகை, 2500 ரூபா பணம் நாங்கள் காரில் வச்சுருந்தோம், அதை காணோம், காரை வந்து இவர்கிட்ட தான் நிறுத்த கொடுத்தோம், இவர் தான் கொண்டு போய் நிறுத்தினாரு, அதனால் இவர்கள் எடுத்திருக்க கூடும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அதற்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, இந்த பெண்கள் எல்லாம் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணுறதுக்காக ஒரு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்கே நகைகளை கலட்டி பர்ஸில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மருத்துவமனையிலிருந்து அவர்கள் அந்த பர்ஸோட எடுத்துட்டு வந்தாங்களா, அங்கேயே விட்டுட்டு வந்தாங்களான்னு கூட அந்த பெண்களால் உறுதியாக சொல்ல முடியல. அதனால இது ஒரு அனுமானத்தில் அவங்களே மறந்தா இல்லை என்னன்னு தெரியல. அவங்க நாங்கள் கோயிலுக்கு வரும்போது நகை இருந்த மாதிரியும் கோயிலேருந்து போனதுக்கப்புறம் நகையை காணோங்கிற மாதிரியும் ஒரு புகாரை கொடுத்துருக்குறாங்க. அப்போது அஜித்குமார் தான் காவலாளி, இவர் தான் காரை கொண்டு போய் நிறுத்தினாருன்ட்டு அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்த காவல்துறை நடைமுறை என்ன விசாரிப்பாங்க. ஆமாம், இவர் செஞ்சிருக்காருங்கிற பட்சத்தில் எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை போட்டு அவரை வந்து மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி ரிமாண்ட் பண்ணுவாங்க. இதுதான் நடைமுறை. ஆனால் இங்கே அந்த நடைமுறை எதுவுமே நடக்கலை. ஏதோ அவங்க அந்த நகையை தொலைத்தவர்கள் தலைமைச் செயலகத்தில் வேலை பணி செய்யக்கூடிய ஒருவரோட உறவினராக இருக்க போக மேலேருந்து ப்ரெஷர் வந்து அந்த எஸ்பி டிஎஸ்பி மூலமாக ப்ரெஷர் வந்து டிஎஸ்பியோட தனிப்படை அவங்க வந்து சிறப்பு படை அவங்க வந்து நேரடியாக விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரணையோடு அவங்க நின்றுருந்தா இது இவ்வளோ சிக்கல் இல்லை. அந்த தம்பியை கூட்டிகிட்டு போய் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற கொட்டகைக்குள்ளே போட்டு அடி அடின்னு கம்பிராடு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கண்ட மணிக்கு அடித்து கொடூரமான தாக்குதல் செய்ததில் அவர் அங்கேயே உயிரிழக்கிறார். உயிரிழந்ததுக்கப்புறம் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறத பார்த்துட்டு அந்த கோயில் அலுவலர்களோட உதவியோட ஒரு ஆட்டோவில் ஏற்றி ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே அவரை எடுத்துக்கல, நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அரசு மருத்துவமனைக்கு போகும்போது மருத்துவர்கள் இவர் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களோட குடும்பத்தினர் அந்த உடலை வாங்க மறுத்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் அந்த பகுதி மக்களோட சேர்ந்து அங்கே செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்த ஆட்சியிலே லாக்கப் மரணங்களாகட்டும், ரோட்ல ஓட ஓட வெட்டி கொள்றது குத்தி கொள்றதாகட்டும், இப்படி ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடான நிலைமையில தான் இந்த ஆட்சி இருக்கு நம்ம பார்க்குறோம். மேலும் காவல் அதிகாரிகள் அந்த 6 பேர் கீழ்மட்ட காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கீழ்மட்ட சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட காவலர்கள் தான் இந்த கொலை செய்கிற அளவுக்கு முடிவு எடுத்திருப்பாங்களா? இதை கொலையாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது கொடூர தாக்குதல் ஏற்படுத்தி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால அவர்களுக்கு ஆணையிட்ட அதிகாரி யாரு?
அந்த அதிகாரி, அந்த எஸ்பி, டிஎஸ்பி போன்ற அனைவரையும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து எப்படி ஒரு விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டவர் கொலை செய்யப்படுகிறாருங்கிறத இந்த அரசு வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டியது. ஏன்னா அவர் பணி செய்கிறது இந்த அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவிலில். அதனால அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதில் தலையிட்டு இதில் என்ன நடந்திருக்கு என்னங்கிறத இவர் விளக்கமாக சொல்ல வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. ஆனால் அவர் இன்னைக்கு இந்த மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பேருந்துகளை முதல்வர் இயக்குகிறார், அங்கே போய் கை தட்டிட்டு சிங்சா போட்டுட்டு நின்றுருக்காரு. இதுதான் இந்த தமிழ்நாட்டு அரசு. காவல்துறை முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது, அறநிலையத்துறை அமைச்சரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் அங்கே தான் இருக்கக்கூடிய அட்டூழியங்கள் எல்லாம் அரங்கேறிட்டு இருக்கு. இந்த வழக்கை, இந்த பிரச்சனையை நீதிமன்றம் ஜூமோட்டோவாக தானாக முன்வந்து எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி இன்று மதுரை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டது மனு தாக்கல். அதை விசாரித்த நீதிபதிகள் தங்கள் கடும் கண்டனங்களை பிறப்பித்திருக்கிறார்கள். அவர் தம்பி அஜித்குமார் என்ன தீவிரவாதியா? ஆயுதங்களை வைத்து போலீசாரை தாக்கினாரா? போலீசார் தங்களை தற்காத்து கொள்ள மட்டுமே எதிராளியை அடிப்பதோ ஆயுதங்களை வைத்து தடுப்பதோ இந்த வேலையை செய்யணும். ஆனால் அவரை ஒரு தீவிரவாதி போல நீங்கள் நடத்தியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தனது வன்மையான கண்டனத்தை மதுரை கிளை நீதிமன்றம் அங்கே சொல்லியிருக்கிறாங்க. மேலும் மனுவாக இந்த வழக்கை தாக்கல் செய்யுங்க, நீதிமன்றம் விசாரணை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை வழக்குகள் வந்தாலும் எத்தனை நீதிமன்றங்கள் வந்தாலும் இவர்கள் ஒரு அதிகார திமிரில் ஆணவ போக்கில் இருக்கிறாங்க. அதனால இவர்களை தமிழ்நாட்டில் முகவர் இல்லாமல் அழித்தொழிக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது. அதனால பார்த்து மக்கள் சிந்திச்சு, இதே நிலைமை நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கும் வரும், நமக்கும் வரும். அதனால சிந்தித்து இந்த திமுக ஒரு தமிழ்நாட்டு சமூக புற்றுநோய், அதை நீங்கள் நினைக்கணும். பார்ப்போம், அடுத்த நீதிமன்றம் விசாரணைகள் அடுத்தடுத்து என்னன்னு பார்ப்போம். நன்றி.